தப்பா வந்து வாசலோ இல்ல தவறான விஷயங்கள் அந்த அட்மாஸ்பியர்ல வீட்டில் இருந்தா, பெண் வீடா இருந்தாலும் சரி மாப்பிள்ளை வீடா இருந்தாலும் சரி, அந்த அட்மாஸ்பியர் தப்பா தவறா இருந்துச்சுன்னா அந்த குணங்கள் கொண்ட பெண்ணை தான் அந்த வீடு வந்து வர வைக்கும். வாஸ்துல வந்து ஒரு பில்டிங் கட்ட சொல்ல பணம் ஜாஸ்தியா வரும், இதை இடிச்சா அது வரும், இது பண்ணா அது வரும் அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்துல என்ன விஷயம், அவங்களுக்கு என்ன கொடுப்பனை இருக்குதோ அதுக்கேற்றா போல அவர்களுடைய வாழ்க்கையும் மனசு நோய் நொடி இல்லாம நல்வாழ்க்கை கிடைக்கும். கிழக்கு சைடு தான் வாசல் வச்சோம்னா அந்த வீட்டுங்களில் பார்த்தோன்னா வயசு வந்து 90 வயசு வாழ்ந்தவங்க, 100 வயசு வாழ்ந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு வாசல் வச்சவங்க மருத்துவ செலவு இல்லாம உடம்பு வந்து நல்லா ஸ்டெமினா பண்ணி நல்லா உடம்பு ஹெல்த்தியா இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து எல்லாம் புகழும் பிரபஞ்சத்திற்கே. எனக்கு கற்றுக் கொடுத்த வாஸ்து கலையை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப வந்து நீங்க வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் இந்த உடைத்தல், அகற்றுதல் அந்த மாதிரி விஷயங்களை வலியுறுத்திட்டு வரீங்க. நிறைய பேர் வந்து இந்த வாஸ்துவை சரி பண்றதுக்கு பிரமிட்ஸ் வச்சிடலாம், வாஸ்து மீன்கள் வைக்கலாம், அப்புறம் இந்த சைனா பொம்மையை வச்சிடலாம், இந்த ஏரோ மார்க் போட்டு வாஸ்து அப்படியே வந்து அதனுடைய டைரக்ஷனை மாத்தலாங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க. இது மூலயமா வாஸ்து கரெக்ஷனும் ஏற்படுங்கிறாங்க. இது உண்மையா?
அதாவது ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம வந்து ஒரு விஷத்தை விஷத்தால முறிக்கணும் அப்படின்னா, பாம்பு கடிச்சுன்னா அதுக்கு வந்து பாய்சன் இன்ஜெக்ஷன் போனோம்னா அந்த அதுலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்தை தான் வந்துட்டு போட்ட பிறகுதான் சரியாகுது.
ஆமா, மருந்தை தான் திருப்பி இது பண்ணுவாங்க.
முள்ள முள்ளால் எடுக்கலாம் அப்படின்றது போல ஒரு செங்கல் மணல் சிமெண்ட்டை கொண்டு ஒரு வீட்டை கட்டுறோம்னா அந்த செங்கல் மணலை கொண்டு தான் சரி செய்யணுமே தவிர மற்ற பொருளை வந்துட்டு அங்கே வச்சு அது நடக்கணும். எல்லாருக்கும் இந்நேரம் வந்து கல்யாணம் ஆயிருக்கும், எல்லாருக்கும் பணம் வந்திருக்கும், இந்நேரம் பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, யாரும் வேலை வெட்டி இல்லாமல் என்ன பண்ணோம் இதை பண்ண தேவையில்லன்னுட்டு எல்லாமே பண்ணியிருக்கலாமே, எல்லாமே நல்லா இருக்கலாமே. அது போல இருக்கிறது வந்துட்டு அதெல்லாம் வந்து வேலை செய்யாது. அந்த டைமுக்கு அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதை செய்வாங்களே தவிர இதனால பலன் ஏற்பட்டதுன்னுட்டு பார்த்தோம்னா அது போல பலன்லாம் யாருக்கும் ஏற்பட்டது கிடையாது.
நிச்சயமா.
ஸோ இப்படிதான் வந்துட்டு இந்த பரிகார பொருள்ல இது சேர்ந்தா சரியாகும்னா எல்லாருக்குமே நடக்குமே. கோயிலுக்கு போக தேவையில்ல, செலவு பண்ண தேவையில்ல, எல்லாமே பண்ண தேவையில்லையாச்சு. அப்ப இதெல்லாம் வச்சோம்னா சரியாயிடுச்சுன்னா,
இல்ல, வாஸ்துவுக்குன்னு சில கோவில்களை கூட குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கோவில்ன்றது அது வேற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. இங்க இருந்து நம்ம போயிட்டு வரும்போது எப்படி அதுக்கான வாஸ்து கரெக்ஷன் எப்படி ஆகும்?
இங்க என்ன பாதிப்பு இருக்கோ வீட்டுல அதே போல பாதிப்புள்ள கோயிலுக்கு அவங்க போயிட்டு வருவாங்க.
ஓகே.
அதனால நல்ல பலன் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா அப்படிலாம் கிடையாது. வந்து நம்ம வீட்டை சரி பண்ணோம்னு வச்சுங்களேன், எல்லாமே வந்துட்டு நல்ல பலன் கிடைக்கும், ரிசல்ட்டும் நல்லபடியாக கிடைக்கும். அதான் இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால். ஃப்ளாட்டில் சில வீட்டுங்களை சரி செய்ய முடியாது.
அதையும் சொல்லிடுறேன். எல்லா இடத்துக்கும் போய் பண்ணி சரி சக்ஸஸ் ஆகணும்னா அதுவும் பண்ண முடியாது. அதே போல் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்லேயே வந்துட்டு அந்த அட்மாஸ்பியரில் என்விரான்மெண்ட்டில் அதை சரி செய்தால் சரியாகும்னு தெரிஞ்சாதான் கை வைப்போமே தவிர, சரியாகுதுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுங்க வேற வீடை வந்து இந்த வீட்டுல இருந்து காலி பண்ணி நல்ல வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு உடனே திருமணம் ஆயிடும்.
ஓகே. ஓகே. ம். ம்.
சரி பண்ண முடியாதவங்களை ஃப்ளாட்ல இருக்கிறவங்க, சரி பண்ணாத இடத்துல இருக்கிறவங்களுக்கு வேற பரிகாரம் இதெல்லாம் கோயில்.
இதே அவங்க சொந்த வீடா இருந்தா, வாடகை வீடா இருந்தா நீங்க சொல்றது சரி, காலி பண்ணி அவங்க போயிட முடியும். சொந்த வீடா இருந்தா அவங்க எப்படி போக முடியும்?
சொந்த வீடா இருந்தாலும் சொல்லிடுவோம், ஓப்பனா சொல்லிடுவோம்.
ம்.
ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இந்த வீட்டை வாடகை விட்டுருங்க, இங்கேருந்து காலி பண்ணி ஒரு நல்ல வீட்டுக்கு போய் வாடகை இருங்க, அந்த வீட்டுல இருந்து பொண்ணு பாருங்க, நல்ல வீடா இருந்துச்சுன்னா 6 மாசம் இல்லை ஒரு வருஷம் அங்கே இருங்க.
ஓகே.
இருந்தீங்கன்னு வச்சுங்க நிச்சயமா அவங்களுக்கு வந்துட்டு நல்ல பலன் கிடைக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. இதெல்லாம் கண்கூட நம்ம பல விஷயங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
உங்க அனுபவத்துல நீங்க பார்த்த விஷயம்.
ஆமா, நிச்சயமா நம்பி சொல்லலாம்.
சரி. இப்ப இந்த வாஸ்துங்கிறது ஒருவருக்கு வாழ்க்கை, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட விஷயமா வாஸ்து. வாஸ்துங்கிறத ஏன் நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும்?
வாஸ்துன்றது வந்துட்டு நம்ம வந்துட்டு பஞ்சபூதங்கள் வந்து இயற்கையோடு இயற்கையாக ஒத்து இருக்குது. அந்த இயற்கை தன்மையை வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த பஞ்சபூதங்களை கரெக்டான அமைப்பில் வந்து இயற்கைக்கு ஒத்து அமைச்சோமானா வந்து நம்மளுக்கு வந்து உடல்ல மனசுல அந்த ப்ராப்ளம் வந்து வராது. ஸோ ஒரு பில்டிங்கில் வந்துட்டு இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அதை வந்து சரியான முறையில் எந்தெந்த இடத்துல அமைக்கணுமோ அந்த அமைப்பை வந்து சரிப்படுத்திட்டோம்னா வந்து ஹெல்த் லெவலில் நல்லாயிருக்கும். ஒன்று. ரெண்டாவது மனம் சம்மந்தப்பட்டது, மனசு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இந்த வாஸ்துல. இது ரெண்டு. மூணாவது வந்து அவங்க படிக்கிறது, கொள்வது, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறது, மற்றபடி வந்து அவங்களுக்கு கல்யாணம், குழந்தைகள் அப்படின்றது கரெக்டான டைம் வந்து அது வந்து அந்த வீடு வந்துட்டு அவங்களுக்கு சரியான முறையில் ரொட்டேட் பண்ணி கரெக்டாக வந்து வழி நடத்தி போகும். இந்த 3 விஷயம்தான் வந்துட்டு இந்த வாஸ்துல வந்து ஒரு பில்டிங் கட்ட சொல்ல இந்த வாஸ்து பார்த்து கட்டடம் கட்டினோம்னா எல்லாருக்கும் வந்து நல்ல விஷயமா வந்து இது 3 விஷயம் நான் கரெக்டாக போயிட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த வாஸ்து தவிர மற்றபடி பணம் ஜாஸ்தியாக வரும், இதை இடிச்சா அது வரும், இது பண்ணால் அது வரும் அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன விஷயம், அவங்களுக்கு என்ன கொடுப்பனை இருக்குதோ அதுக்கேற்றாப்போல் அவர்களுடைய வாழ்க்கையும் மனசு நோய் நொடி இல்லாமல் நல்வாழ்க்கை கிடைக்கும். தவறான விஷயங்கள் அந்த குடும்பத்தில் அசம்பாவிதங்கள் நடக்காது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதுக்காக தான் வாஸ்தே வந்து பார்க்கறது.
பாக்குறது.
ரெண்டாவது நாங்கள் பிளான் போட்டு இந்த சப்ஜெக்டுக்காக தான் வந்து இந்த வாஸ்துல வந்து பிளானை போட்டு வீடு கட்டுறதுக்கு ஸ்ட்ரக்சரல் பண்ணுறது எல்லாமே இதுதான்.
சரி, இப்போ வந்து நீங்க திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டீங்க. திருமண வாழ்க்கைக்கும் வாஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்?
நிச்சயமா இது வந்துட்டு நல்ல கேள்வி இது. அதாவது வந்து அந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னையும் இல்லை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கூட சரிங்க, திருமணத்துக்கு முன்னே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெண்ணை வந்து பார்க்கறதுக்கு ஒரு வீட்டுக்கு போவாங்க. அந்த வீட்டுக்கு போக சொல்ல இந்த மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய அம்மா அப்பா அவங்க சொந்த பந்தங்கள்லாம் போய் பார்த்து பெண்ணையும் பார்ப்பாங்க, மாப்பிள்ளையும் இட்டுட்டு போவாங்க. பார்க்க சொல்ல அந்த காலத்துல எதுக்காக பார்த்தாங்கன்னா பெண் வீடு, பெண் வீடு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
பெண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, பெண் வீடை பார்க்க போறோம் அப்படிதான் சொல்லுவாங்க. பொண்ணையும் அந்த வீட்டையும் தான் பார்க்க தான் போறோம்னுட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த வீடுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குது, அதாவது நல்ல வாசல், நல்ல அட்மாஸ்பியர், வாசல் வந்து ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, செட்பேக்கு இதெல்லாம் வந்து கரெக்டாக அமைச்சிக்கிறாங்களா அப்படின்றது முதல் காரணம். அதுக்காகத்தான் முதல், அதுக்கப்புறம் பெண். அப்போ இந்த வீட்டில் வந்து இந்த வாசல் இருக்கு, இந்த அட்மாஸ்பியர் எல்லாம் கரெக்டாக இருக்கு, இந்த பொண்ணும் நல்ல பொண்ணு, இந்த பொண்ணும் நல்லா இருக்கு, இந்த குடும்பமும் நல்ல குடும்பம். அப்புறம் இந்த குடும்பத்துல வந்து பொண்ணு கொடுத்தாலும் சரி, பொண்ணு எடுத்தாலும் சரி, இவங்க எல்லாமே குணங்கள் நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள், நல்லா வந்து இருப்பாங்க. அதே போல இந்த குடும்பத்துல இந்த வீடு, இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்ணு வீட்டுல இருந்து வராங்க, இந்த வீட்டுல பொண்ணு கொடுத்தா நோய் நொடி இல்லாம, சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா வாழக்கூடிய வீடு அப்படி என்று பார்ப்பதற்காகத்தான் அந்த காலத்துல வந்துட்டு பெண் பார்க்கும் வீடு, பெண் பார்க்கிற பழக்கமும் மாப்பிள்ளை வீடு பார்க்கிற பழக்கமும் வந்து ரெண்டும் வந்து இருந்தது. இன்றைய காலகட்டத்துல அது வேற மாதிரி மாறி பல விஷயங்கள், இது வீடு இருக்கா, சொத்து இருக்கா, எவ்வளோ இருக்கு, அவருக்கு என்ன மாதிரி இன்கம் வரும், இவர் வந்து வேலைக்கு போனாலும் இந்த இன்கம் வருமா, பெண்ணு வந்து நல்லா இருப்பாங்களா, இப்படிதான் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இன்றைய காலகட்டத்துல வந்து அவங்க சோர்ஸ் என்ன, பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றதான் பாக்குறாங்க. இதுலதான் வந்துட்டு அந்த வீடு பார்க்கறது வந்து வாஸ்து பிரகாரம் வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல வந்து நம்பி கொடுத்தோம்னா நோய் நொடிகள் வராது, சண்டை சச்சரவுகள் வந்து டிவோர்ஸ் ஆகுறது, ரெண்டாவது வீட்டுல வந்துட்டு நோய்கள் வருது, அப்புறம் வந்து திடீர்னு மரணம் ஏற்படுது, இது போல விஷயங்கள் இதெல்லாம் வந்து அதே போல கெட்ட எண்ணங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து வராதனுக்காகத்தான் அந்த காலத்துல வீடு பார்க்கும் பழக்கம், பெண் வீடு பிள்ளை வீடு பார்க்கும் பழக்கத்தை அந்த காலத்துல வைத்தார்கள்.
ம்.
அதை இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. அதை தான் வந்து இப்போ என்ன பண்றோம்னா வாஸ்து பிரகாரம் வீடு கட்டிட்டு அதுல வந்துட்டு மாப்பிள்ளை வீடை பார்க்கறதோ இல்லை பெண் வீடு பார்க்கறதோ பண்ணீங்கன்னா நல்ல மாப்பிள்ளை வருவாங்க. ஏன்னா அது தப்பா வந்து வாசலோ இல்லை தவறான விஷயங்கள் அந்த அட்மாஸ்பியர்ல வீட்டுல இருந்தா அதுக்கேற்ற மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து அந்த வீட்டுல பெண் வீடா இருந்தாலும் சரி மாப்பிள்ளை வீடா இருந்தாலும் சரி அந்த அட்மாஸ்பியர் தப்பா தவறா இருந்துச்சுன்னா அந்த குணங்கள் கொண்ட பெண்ணை தான் அந்த வீடு வந்து வர வைக்கும்.
பாதிப்புகள் வரும்.
என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் சரி.
ம்.
அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க.
இப்போ ஒரு வீட்டுக்குள்ள அமைப்புன்னு பார்க்கும்பொழுது இந்த உத்திரம் அப்படிங்கிறது எந்த அளவுல இருக்கணும்? அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை விண்டோஸ் வரணும்?
விண்டோ அப்படின்றதெல்லாம் வந்து எத்தனை விண்டோ அப்படின்றதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க.
ம். சில பேர் ஒரு ரூமுக்கு ஒரு விண்டோ வைப்பாங்க, சில பேர் 2 டைரக்ஷன்ஸ்ல விண்டோஸ் வச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. ஆப்போசிட்ல வந்து விண்டோ வைக்கிறது நல்லது. ஆனால் உச்சத்தில் வைக்கணும், நீச்சத்தில் வைக்கக்கூடாது.
ம்.
அதே போல் வந்து தெற்கு, இது மேற்கு, தென்மேற்கு போன்ற ரூமில் வந்து சின்ன விண்டோவை தான் வைக்கணும். இப்போ வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, வடகிழக்கு,
ம். சில பேர் ஆள் உயரத்துக்கு, அதாவது கதவு மாதிரியே விண்டோ வச்சிருப்பாங்க.
ஃப்ரெஞ்சு விண்டோ இது எல்லாமே வந்து ஈசானியம். அதாவது கிழக்கு சென்று பாசிட்டிவான இடத்துல இருந்து கிழக்குல வந்து வடகிழக்கு, இதுல எல்லாமே வந்து ஓப்பன் ஜாஸ்தியா கொடுக்க சொல்ல சூரிய ஒளியும் சன்லைட்டு காற்று இதெல்லாமே வீட்டுக்குள்ள ஊடுருவணும் அந்த இடத்துல.
ம்.
அதனால வந்து ஃப்ரெஞ்சு விண்டோ ஃபுல்லாவே கொடுக்கலாம்.
ம்.
அதே போல வடக்குல வடகிழக்கு, வடக்கு இந்த இடத்துல இந்த ஹால் ஃபுல்லாவே சரி ஃப்ரெஞ்சு விண்டோவே ஃபுல்லாவே கொடுக்கலாம். மற்ற இடங்கள் இருக்கு பாருங்க, தென்மேற்கு, தென்கிழக்கு, அப்புறம் வடமேற்கு, இது போல இடத்துங்கள்ல வந்துட்டு நம்ம அதுக்கேற்ற லோட் பண்ணிட்டு அதுக்கேற்ற போல வந்துட்டு ஜன்னல்களை சிறிதாக கொடுக்கலாம்.
ம். ஓகே.
இப்படிதான் வந்துட்டு இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மையை புரிந்து அதுக்கேற்றாப்புல நல்ல உச்சம் நீச்சம் பார்த்து அந்த உச்சமான பகுதியில வந்து இது போல வந்து ஜன்னல்கள் வந்து இது வடகிழக்கு, வடகிழக்கு, வடக்கு வடகிழக்கு, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப மெயின்.
ம். ம்.
அந்த இடத்த கொடுக்க சொல்லதான் வீட்டில் வந்து அறிவு, புத்தி வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து எண்ணங்கள், செயல்கள், மூளையுடைய வளர்ச்சி, சிறுமூளை பெருமூளை, உடம்புல இருக்கிற அந்த தலை என்ற பகுதி வந்து வடகிழக்கு.
பிரச்சனைகள் வரும். ம்.
இது ஆக்டிவேட் பண்ணாதான் உடம்புல இருக்கிற பாடியில இருக்கிற அத்தனை விஷயங்களும் ஆக்டிவேட் வந்து ஆகும்.
ஆக்டிவேட். ம்.
அது நல்ல எண்ணங்களா கெட்ட எண்ணங்களா என்பதை வைத்து தான் வந்து இருக்கும். அதனால அந்த இடம் தான் ரொம்ப மெயின் பார்ட்.
ம்.
நம்ம உடம்புக்கு தலை தான் வந்து முக்கியமான பகுதி. காலில் அடிபடுது, ஆனா காலா காமிக்குது, முகம் காமிக்குது, வயிறு வலிக்குது, ஆனா முகம் தான் காமிக்குது. புரியுங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில்.
அது போல அந்த வீட்டுக்கே வந்து தலைப்பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா ஈசானியம் தான்.
ம்.
அதனால அந்த ஈசானிய பகுதியில வந்து தங்கு தடை இல்லாம காற்றும் வெளிச்சமும் வர அளவுக்கு நீங்க பிரெஞ்சு விண்டோ எவ்வளவு ஓப்பன் குடிக்கிறீங்க அவ்வளோ வந்து மைண்டு ஃப்ரீயா இருக்கும். இந்த பிபி, ப்ரெஷரு, டென்ஷன் இந்த வார்த்தைகள் வந்து அந்த வீட்டுல வந்துட்டு இது போல நோயே ஏற்படாது.
ஓகே.
அது வந்து அந்த போல வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா அது போல நீங்க எடுக்கலாம் ரிசல்ட். இங்க வந்து வடகிழக்குல மூடப்பட்ட வீட்டுல படிக்கட்டு இல்லை வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு ஓவர் டேங்க் இருக்குன்னா அந்த வீட்டுல பார்த்தீங்கன்னா அவருக்கு பிபி இருக்கும், தலைவலி இருக்கும், டென்ஷன் இருக்கும், வெளியெல்லாம் நல்லா இருப்பாரு, நிச்சயமா உண்டு.
ம். ஸோ வியாதிகளுக்கும் வந்து வாஸ்து சம்பந்தம் இருக்கு. ம்.
வெளியெல்லாம் நல்லா இருப்பாரு, வீட்டுக்குள்ள வந்தவொடனே டென்ஷன் ஆவாரு, ஸ்வீட்டா பேசுவாங்க.
ஆ. நிம்மதி. ஆமா, வெளியில எல்லார்கிட்டயும் ஸ்வீட்டா பேசுவாங்க.
வீட்டுக்குள்ள வந்தவொடனே அவ்வளவுதான், அவரோட முகம் மாறும், அவருடைய எண்ணங்கள் மாறும், உணர்ச்சிகள் மாறும்.
சண்டை போடுறது, கோவப்படுறது.
இந்த விஷயம் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு வீடு தான்.
ம்.
அவரு பார்த்தீங்கன்னா பிபின்னுவாங்க, டென்ஷன்வாங்க, அதுக்கு ஒரு மாத்திரை எல்லாம் மருந்தெல்லாம் சாப்பிடுவாரு.
ம்.
அது இது போல இருந்துன்னு வச்சுக்க, வடகிழக்குல கிழக்கு வடகிழக்குல வந்து ஓப்பன் இருந்து காலி இடம் ஜாஸ்தியா இருக்கிற வீட்டுங்கள்ல இது வராது. அது வந்துட்டு அனுபவபூர்வமா பல வீடுகள்ல நீங்களே கூட அது போல இருந்த வீட்டுங்கள்ல பார்த்தா அவங்களுக்கு இருக்காது, அது போல பிரச்சனை இருக்காது.
நிச்சயமா இந்த மாதிரி பாதிப்புகள், அதாவது இந்த மாதிரி வெளியில நல்லா இருந்துட்டு வரவங்களுக்கும் இந்த பாதிப்புகள் இருக்கு.
இந்த காற்றோட்டங்களும் வெளிச்சமும் தடைப்பட சொல்ல அந்த மூலன்ற ஒரு இடத்துல வந்து அழுத்தங்கள், அதாவது அழுத்தம்னா அது போல டென்ஷன் உருவாகிறதுக்கு காரணம் அந்த அட்மாஸ்பியர் தான்.
ம்.
அந்த காற்று வந்து என்ன பண்ணுது, வெளியே போனோம்னா காத்துல வந்து சுவாசம் பண்ண சொல்ல இதமா ஒரு கடலுக்கு போன உடனே குழந்தைகள், பெரியவர்கள், அதுக்கப்புறம் என் டீனேஜ்ல இருக்கிறவங்க, எல்லா வயதினர், அதாவது 5 வயசு, 10 வயசு, 15, 20, 25, 30 அப்படின்ட்டு ஒரு 60, 70, 80 வயசுல இருக்கிற ஆண் பெண் எல்லாருமே சரி, வயது வித்தியாசம் இல்லாம பீச்சுக்கு வந்து ஒரு 5 மணிக்கு போனாங்கன்னா அவங்களுடைய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வர சொல்லும்.
ஆமா. ம்.
அவங்க டென்ஷனு, ப்ரெஷர், என்னென்னவோ பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அங்க போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உக்காந்தாங்கன்னா அந்த ஸ்பரிசத்துல வந்து அந்த காற்று அந்த தண்ணியோட வந்து உடம்புல பட சொல்ல இதமா ஆகி பிளட்டை வந்து கூல் பண்ணும், நியூட்ரலேஷன் நியூட்ரல் ஆகும். நியூட்ரலேஷன் ஆனவுடனே மூளை என்ன பண்ணும், ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு அவங்களுக்குள்ள எண்ணங்கள் இதமான ஒரு சந்தோஷமா அந்த இடத்துக்கு இருந்து வர சொல்ல ஒரு சந்தோஷமா வருவாங்க எல்லாருமே. அதே போல வந்து குழந்தைங்க விளையாடி கிடக்கும், அவங்க எல்லாமே பேசுறது கொள்வது எல்லாமே மாறும். இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அதுக்கு ஒரு தீர்வு கண்டா போல ஒரு மன உணர்வு வந்து இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் பாசிட்டிவான திங்கிங் எல்லாம் வர்றதெல்லாம் காரணம் வந்து இந்த பஞ்சபூதங்களோட சக்தி வந்து அந்த இடத்துல எல்லாமே அந்த இடத்துல கிடைக்கிறதுனால அவங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் மகிழ்ச்சின்னா பீச், அதே போல நீர்வீழ்ச்சி.
நிச்சயமா இருக்கு. நிச்சயமா.
ஸோ மலை மேல வந்து நீர்வீழ்ச்சி, இங்கெல்லாம் போக சொல்ல அந்த காற்று வந்து பரிசத்துல பட சொல்ல நம்மளுக்கு எப்படி இதம் இருக்கு, எவ்வளவு சந்தோஷம், அதாவது ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மை தான். அந்த பஞ்சபூதங்களை தான் வந்து நம்ம வாஸ்துல என்ன பண்றோம்னா வீட்டை வந்து இது போல இடத்துங்கள்ல காற்றோட்டம் இங்கே ஜாஸ்தியா வேணும், வெளிச்சம் ஜாஸ்தியா வேணும், வீட்டுக்குள்ள ஊடுருவணும், நோய்கள் வராது, சூரிய ஒளியில வந்து விட்டமின் டி இருக்கு, இந்த சூரிய ஒளியில வந்து கால்சியம் சத்து இருக்கு, இப்படிலாம் வச்சுதான் அது வந்து கிழக்கு சைடு தான் வாசல் வச்சோம்னா அந்த வீட்டுங்களில் பார்த்தோன்னா வயசு வந்து 90 வயசு வாழ்ந்தவங்க, 100 வயசு வாழ்ந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு வாசல் வச்சவங்க, கிழக்குல அதிக காலி இடம் உள்ளவங்க அதிகமாக வந்து.
ஆயுள் வந்து அதிகமாகும், நல்லது நடக்கும்.
ரெண்டாவது மருத்துவ செலவு இல்லாம இந்த உடம்பு வந்து நல்லா ஸ்டெமினா பண்ணி நல்லா உடம்பு ஹெல்த்தியா இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த சூரிய ஒளி தான்.
நிச்சயமா.
அதுக்கு தான் வந்து இந்த ஈசானியத்தை வந்து நம்ம வந்து புடி புடின்னு வாஸ்துல எல்லாரும் சொல்றது வந்து வடக்குல வடகிழக்கு, கிழக்கு வடகிழக்கு, வடக்குல வடகிழக்குல இருந்து மேக்னெட்டிக் போல் உண்டாகுது, கிழக்குல வடகிழக்குல வந்து வெப்ப சக்தி சூரிய சக்தி வந்து ரெண்டு சக்தியை வந்து ஒன்னா சொல்ல பிராணசக்தி கட்சி வீடு ஃபுல்லா வீட்டுல வந்து ஃபுல்லா போகுது. போயிட்டு அது வீட்டுக்குள்ள இருக்கிற கிருமியெல்லாம் தான் டெட் செல்லாம் ஆக்கிட்டு சுத்தப்படுத்துது. சுத்தப்படுத்தணும் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான்.
கண்டிப்பா. சரி, இப்ப நீங்க மலைப்பகுதிகள்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
சொல்லுங்க.
நிறைய பேர் இந்த ஊட்டி, கொடைக்கானல், அதே மாதிரி நார்த் சைட்ல நிறைய பேர் மலைப்பகுதியில தான் பிறந்து மலைப்பகுதியெல்லாம் வாழ்ந்து அங்கதான் உயிரை விட்டுருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்படி வாஸ்து பார்ப்பாங்க? நீங்க சொல்றது நிலத்துல, இப்ப சரிசமமான நிலத்துல இருக்கிறவங்களுக்கு.